பாவக்காய் கொண்டக்கடலை பக்கோடா செய்ய போகிறோம். கொண்டக்கடலை ஊற வச்ச கொண்டக்கடலை. இப்போ பாவக்காவை கீழ் முனை மேல் முனையும் கீழ் முனையும் கட் பண்ணிவிட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கணும். ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் மெலிசாகவும் இல்லாமல் இந்த மாதிரி திட்டத்துக்கு எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிக்கிறோம். இப்போ ஊற வச்ச கொண்டக்கடலையை சீரகம், சோம்பு, மிளகு எல்லாம் ரெண்டு ரெண்டு போட்டு ஒரு 7-8 சேப்பு மிளகாவை போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கணும். ரொம்ப பேஸ்ட் மாதிரி இல்லாமல் ரொம்ப ரொம்ப கொரகொரப்பும் இல்லாமல் திட்டமாக அரைச்சிக்கணும். இந்த மாதிரி திட்டத்துக்கு அரைச்சிக்கிட்டு இதை நம்ம பாவக்காயில் போட்டு தேவையான அளவு உப்பையும் போட்டு நல்லா பெசரி விட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் ரெஸ்ட்டில் வச்சுட்டு தான் பொரிக்கணும். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒன்று ஒன்றா தனித்தனி பாவக்காய் பீஸாக போடணும். அப்படியே அள்ளி போட்டுறக்கூடாது. ஒரு ஒரு தனித்தனி பீஸாக தனித்தனியாக போடணும். போட்டு பாவக்காய் ப்ரௌன் ஆனோடனே பொரித்து இந்த மாதிரி எடுத்துடுறோம். பாவக்காய் கொண்டக்கடலை காம்பினேஷனில் நீங்களும் இந்த மாதிரி மெத்தடில் பக்கோடா செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.